லூசிஃபர் என்ற ஒரு தேவதூதன், அவன் பேர் வந்து விடிவெள்ளி நட்சத்திரம், மார்னிங் ஸ்டார். அந்த மார்னிங் ஸ்டாருக்கு ஹீப் கிரேக்க பாஷையில் அவன் பேர் வந்து லூசிஃபர்னு சொல்லுவாங்க. அவன் ஏன் பேயா மாறினான் அப்படின்னா, நமக்குரிய நமக்குரிய இடத்த அவன் அவன் வந்து ஆசைப்பட்டான். ஏசாயா பதினாலுலையும் எசேக்கியேல் இருபத்தெட்டுலையும் இதை குறித்து போட்டிருக்குது. பதினாலு பதிமூணு, நான் வானத்துக்கு ஏறுவேன் தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக. அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க, எனது தேவனுடைய நட்சத்திரங்கள், ஓகேவா? தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. அல்லேலூயா. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தேவனுக்கு மேலே என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், தேவனுக்கு சமமாவேன்லாம் எங்கேயுமே போடலை. அவனுக்கு தெரியும் நம்ம தேவனுக்கு ஈக்குவலாக நிற்க முடியாது. தேவன் எப்படிப்பட்டவர்ன்றதை நானும் நீங்களும் அறிந்து கொண்டதை விட ரொம்ப ஆழமாக அறிந்து கொண்டவன் தான் யாரு? தேவதூதனாகிய லூசிஃபர். இருக்கிற தேவதூதர்களே ரொம்ப விசேஷித்தமாய் படைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட ஏழு முக்கியமான அம்சங்கள் இந்த லூசிஃபருக்கு இருக்குது. அவ்வளோ மேன்மையானவன், ஞானமானவன், அழகானவன், அக்கினிக்குள்ளேயே உலாவக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு பெரிய தேவதூதன். ஆனால் அவன் தள்ளப்பட்டதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நட்சத்திரங்களுக்கு எங்க எங்க தான் சிங்காசனத்தை உயர்த்துவானா? தேவனுடைய சிங்காசனத்தை கிடையாது. அந்த பரலோகத்துல வலது புறத்துல இருக்கிற ஆராதனை கூட்டங்கள், அந்த ஆராதனை கூட்டங்கள்ல நிறைய நட்சத்திரங்கள் ஜொலிக்குதான். அந்த நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். அந்த நட்சத்திரங்கள் தான் நீங்களும் நானும். அந்த நட்சத்திரங்கள் தான் யாரு? நீங்களும் நான். இதுக்கு பைபிள்ல பல ஆதாரங்கள் நமக்கு இருக்குது. இப்போ அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது, மேலோட்டமாக சொல்லிட்டு போறேன். அவனுக்கு என்ன ஆசைன்னா, கர்த்தர் தம்முடைய சாயலில் தம்முடைய ரூபத்தின்படி தம்முடைய சுவாசத்தை கொண்டு ஒரு சந்ததி எழுப்ப போகிறார். அந்த சந்ததி உன்னதமானவருக்கு ஒப்பான சந்ததியா இருக்கும். உன்னதமானவர்னா யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த உன்னதமானவருக்கு என் அதே நேசத்தையும் அதே அன்பையும் கொண்ட ஒரு சாயல், அதே தேவ சாயலை உடைய ஒரு சந்ததி எழும்பும். அந்த சந்ததிகள் வடபுறத்தில் உள்ள நட்சத்திரங்களை போல பிரகாசமா இருக்கும். அந்த நட்சத்திரங்களுக்கு மேல நான் என்ன பண்ணணும்? இருக்கணும். ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த இடம் வந்து வர்ஷிப் பிளேஸ், ஆராதனை கூட்டம். அந்த ஆராதனை கூட்டத்துல இந்த ஜனங்கள் பிரகாசமா இருப்பாங்க. இவன் பேர் யாரு? லூசிஃபர். இவனும் யார் தான்? Morning star. அதுலயும் பாத்தீங்கன்னா இவனுடைய பிரதானமான படைப்பின் நோக்கம் என்னன்னா ஆராதனை வீரன். இவனை படைச்சதனுடைய நோக்கமே என்னன்னா வர்ஷிப் பண்றதுக்காக தான் படைச்சாரு. அவனுடைய ரெக்கைகளை விரித்தா அதுக்குள்ள இருந்து மேள தாளங்களும் கீத வாக்கியங்களும் நாதஸ்வரங்களும் பல வகையான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அவனுடைய ரெக்கைக்குள்ள இருக்கும்.
அவன் நம்ம வந்து ஒரு பாட்டை கம்போஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க? ஏகப்பட்ட டியூனு, ஜஸ்ட் ஒரு ரெக்கையை விரிச்சானா என்ன வரும்? உள்ள இருந்து ஒரு மியூசிக் வரும், ஒரு ராகம் வரும். உள்ள இருந்து ஆன் the ஸ்பாட்ல பல வகையான இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்னா சேர்ந்து ஒரு டியூன் போட்டு அவன் அசைக்கும் போது அது பாட்டாவே வரும். அவ்வளோ ஒரு மகிமையான ஒரு ஆராதனை வீரன். அவன் ஆசைப்பட்டது என்னன்னா, நான் தான் லீடர். யாருக்கு லீடரா இருக்கணும்? இப்ப அந்த கூட்டத்துக்கு நான் லீடரா இருக்கணும், அவங்களுக்கு மேல நான் ஹெட்டா இருக்கணும்னு நினைச்சான் பாருங்க. அது தேவனுக்கு பிரியம் இல்லாம இருந்துச்சான். பக்கத்துல தொட்டு சொல்லுங்க, உன் மேலையும் என் மேலையும் அதிகாரம் செலுத்தணும்னு ஆசைப்பட்டதுனாலேயே அவன் பிசாசாக தள்ளப்பட்டான். உங்களுக்கு புரிஞ்சு எவ்வளவு பெரிய மேட்டர். அவன் வந்து கீழே தள்ளப்பட்டு பிசாசா ஆனதுக்கான காரணமே யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். அவன் ஆசை வச்சது யார் மேல? நம்ம மேலதான் ஆசை வச்சான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க செய்தி எப்படி கேட்டிருப்பீங்க? தேவனுக்கு மேல ஒரு சிங்காசனத்தை உட்காந்துட்டு அப்படி எல்லாம் இங்க போடல. இல்லை லூயா. அந்த வடபுறத்தர்களை அந்த நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள்லாம் நம்ம மீட்கப்பட்ட ஒரு கூட்டம் ஆகாய மண்டலத்தில் நட்சத்திரங்களை போல ஜொலிப்பார்கள். அந்த கூட்டத்துக்கு மேல தன்னுடைய சிங்காசனத்தை உயர், சிங்காசனம் மீன்ஸ் நான் அவங்களுக்கு லீடரா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதே தேவனுக்கு பிடிக்கலையாம். அப்ப பிசாசு நம்ம மேல வந்து ஆஹ் உங்களை அழிக்க ஆசை, அவன் அதாவது எனக்கு லீடரா இருக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கே அவனுக்கு நரகத்தை நியமிச்சிட்டாருன்னா, அப்ப நம்ம மேல அவனுக்கு ஒரு நோயை கொடுக்கணும், ஒரு ஆபத்து கொடுக்கணும், ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சா கர்த்தர் அவனுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தை நிர்ணயிச்சு வச்சிருப்பாருன்னு பாருங்க. இதை நான் பேசுறது என்ன விஷயம்னா, நீங்க தேவனுடைய பார்வையில் எவ்வளவு விலை உயர்ந்தவர்களா இருக்கிறீர்கள். யாராச்சும் கேட்டாங்கன்னு சொல்லுங்க, ஒரு மனு தேவதூதன் எப்படி பிசாசா ஆனா அப்படின்னா எனக்கு ஒரே வரியில பதில் எழுதணும். என்ன பதில் எழுதணும்? எனக்கு மேல ரூல் பண்ணணும்னு நினைச்சதுனாலேயே அவன் என்ன பண்ணான்? அகல பாதாளத்தில் தள்ளப்பட்டான். அல்லேலூயா. வானமும் பூமி உருவாவதற்கு முன்பே உங்களையும் என்னையும் கர்த்தர் தம்முடைய ஆவியிலே உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஆபிரகாம் சொல்றாரு, மெல்கிசேதேக்குக்கு ஆபிரகாம் தசமபாகங்களை கொடுத்த போது அவன் மடியில் இருக்கிற லேவியனும் தசமபாகம் புரியாது சந்ததியும் அவனுக்குள்ள இருந்துச்சான். அந்த மாதிரி இயேசுன்ற ஒருவருக்குள்ள இன்னைக்கு நம்ம பார்க்கிற எல்லா கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், இனி பார்க்க போகிறவங்க இருக்கிறாங்க. நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டதுக்கான முக்கியமான பிரதானமான மறைக்கப்பட்ட ரகசியம், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அல்லேலூயா. மத்தேயு இருபத்தி அஞ்சு முப்பத்தி நாலு. அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க. எப்ப உங்களுடைய பிளெஸிங் வந்துச்சான்? உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கையை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
அல்லேலூயா. உலகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் நமக்கான ஒரு கிங்டம் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. நமக்கான ஒரு ராஜ்யத்தை முன்கூட்டியே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த ராஜ்யம் தான் எந்த ராஜ்யம்? வலதுபுறத்தில் உள்ள அந்த ஆராதனை கூட்டத்தில் இருக்கிற நட்சத்திரங்களுடைய தேவனோடு கூட வாழுகிற அந்த அரசாட்சி. அல்லேலூயா. உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரிஞ்சுப்ப? உங்களுக்கு வானம் பூமி உருவாவதுக்கு முன்பே கர்த்தர் நமக்கான ஒரு சந்தோஷம், சந்தோஷம் மீன்ஸ் நமக்கான ஒரு மிகுந்த ஆறுதலான சந்தோஷமான மனமகிழ்ச்சியை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னொன்னு சொல்லணும்னா, அந்த நாட்கள்ல நரகம் என்ற ஒன்றை கர்த்தர் படைக்கவே இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய படைப்புல கடைசியா படைக்கப்பட்டது பூமி. அல்லேலூயா. அந்த பூமிக்கு முன்னாடி படைக்கப்பட்டது நரகம். அந்த நரகத்துக்கு முன்பாக படைக்கப்பட்டது நம்முடைய ராஜ்யம். அதற்கு முன் படைக்கப்பட்டது பரலோகம். பரலோகத்துக்கு முன்பாக இருந்தது பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற திருத்துவம். அல்லேலூயா. இதுதான் அந்த order of the form. First அவங்க திருத்துவத்துக்குள்ள இருந்தாங்க. அந்த திருத்துவத்துக்குள்ள இருந்த தேவன் அவங்களுக்குன்னு ஒரு கிங்டம் உருவாக்குனாங்க, தேவ தூதர்களை கொண்ட ஒரு பரலோகம். அதற்கப்புறம் லூசிஃபர் அவன் தள்ளப்படுறான். அப்போதான் நரகம் என்ற ஒன்று நியமிக்கப்படுகிறது. அதுக்கு முன்பாகவே கர்த்தர் நமக்கான ராஜ்யத்தை உண்டாக்கி இருக்கிறார். ரொம்ப ஈஸியான விஷயம் சொல்றேன். முதல்ல கர்த்தர் நரகத்தை படைக்கல. கடவுளுடைய படைப்புல கான்செப்ட்ல நரகம்ன்ற ஒன்னே இல்லவே இல்லை. நரகம்ன்ற ஒன்ற கான்செப்டே கிடையாது. எப்ப தேவதூதனாகிய அந்த லூசிஃபர் நமக்கு மேல அதிகாரம் செலுத்தணும்னு ஆசைப்பட்டானோ அப்பொழுது கர்த்தர் அவனுக்காக நியமிக்கப்பட்ட இடம் தான் எது? நரகம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நரகம் உங்களுக்காகவும் எனக்காகவும் படைக்கப்படவே இல்லை. நரகம்ன்ற கான்செப்ட் நமக்கு மேல உயரணும்னு நினைச்ச பிசாசுக்காக படைக்கப்பட்டது. என்னைய பாருங்க, இப்போ அவன் தள்ளப்பட்டானா? தள்ளப்பட்டானா? இன்னும் தள்ளப்படலை. சில ஆவிகள் பாதாளத்திலையும், சில ஆவிகள் சமுத்திரத்திலையும், சில ஆவிகள் வானமண்டலத்திலையும், சில ஆவிகள் பரலோகத்துக்குள்ள போறதுக்கும் பூமியில உலாவுறதுக்கும் அதிகாரம் பெற்றிருக்குது. அல்லேலூயா. பல இடங்கள்ல இருக்கிறான். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆனா மத்தேயு இருபத்தி அஞ்சு வாசிங்கல்ல, அதுல நாற்பத்தொன்னு நாற்பத்தி ஒன்னா நாற்பத்தொன்னு வாசிங்க.
அப்போது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள்.
ம் ஆ போதும். அது யாருக்காக நியமிக்கப்பட்டிருக்கு நித்திய அக்னியா? பிசாசுக்காகவும் அவன் தூதனுக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியில யாரை தள்ளி போக சொல்றாங்க?
ஒரு மனுஷ கூட்டத்தையும் தள்ள சொல்றாரு. அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ ஏன் நான் இதை இதை ஏன் இதை நான் மேலோட்டமாக அப்படியே சொல்லி வரேன்னா, உங்களுக்கு சிலுவை தியானம் புரியணும், இல்லை கடவுள் ஏன் இயேசு பூமிக்கு வந்தாருன்றது புரியணும்னா உங்களுக்கு இந்த ஒரு அவுட்லைன் தெரிஞ்சாதான் என்னத்துக்கு பூமியில நம்மளை படைக்கணும், என்னத்துக்கு நம்ம ஆண்டவரை தேடணும், அவர் ஏன் சிலுவையில தொங்கணும், பிசாசு ஏன் பூமிக்கு வரணும், இதெல்லாம் நிறைய கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. ஓகே, ஆதியாகம புத்தகம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று. நீங்க ஏழாம் வசனத்தை வாசிங்கன்னா, அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவர்கள் நிர்வாணிகளா இருக்கிறதை அறிந்து கொண்டார்கள்னு வாசிக்கிறோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. பழத்தை சாப்பிட்டோன்னே அவருடைய கண்கள் திறக்கப்படுது. இதுதான் என்னது? முதல் பாவம். இதுதான் அப்படிதானே? அவங்க எப்போ பழத்தை சாப்பிட்டாங்களோ அப்பதான் அவங்க கண்ணு திறக்கப்பட்டுச்சு. இதுதான் முதல் பாவம். இப்போ அவங்க யாரா இருக்கிறாங்க? பாவிகளா இருக்கிறாங்க. ஆண்டவர் பழத்தை ஏன்பா சாப்பிட்ட, ஏவாள்கிட்ட ஏன்பா சாப்பிட்ட? சர்ப்பம். இவங்க யாருமே தங்களுடைய பாவத்தை என்ன பண்ணல, ஒத்துக்கொள்ளல. இப்போ அவங்க பாவியா இருக்கிறாங்க. ரெண்டாவது நிலைக்கு, ரெண்டாவது நிலை என்ன நிலை? தங்கள் பாவத்தை ஒத்துக்கொள்ளாத நிலை. இது ரொம்ப மோசமான நிலை. பாவம் செய்யறதை விட அந்த பாவத்தை ஒத்துக்கொள்ளாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப அவங்கள காப்பாற்றவே முடியாது. நீங்க வந்து யாரையாச்சும் கொலை பண்ணிட்டீங்க, கொன்றாதீங்க, சும்மா போய் சரண்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்? உங்க மேல ஒரு அடிப்படுமா? என்னமோன்னு பண்ணிட்டீங்க, ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, டேரெக்டா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நான் இப்படி பண்ணிட்டேன்யா அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டா போலீஸ்காரனுடைய பந்தோபஸ்தோட கொண்டு போய் உங்களை பத்திரமா என்ன பண்ணிடுவாங்க, சேர்த்துருவாங்க. அல்லேலூயா. ஆனா அந்த தப்பை நீங்க செஞ்சுட்டு போலீஸ்காரன் உங்களை கண்டுபிடிச்சா பிசியோதெரப்பியோட தான் கூட்டு போவாங்க. ஏன்? தப்பு செய்யறதை விட அந்த தப்பை மறைக்கிறதும் தப்பை ஒத்துக்கொள்ளாததும் மிகப்பெரிய தண்டனைக்கு வழிவகுக்கிறது. அல்லேலூயா. அப்படி ஆதாம் ஏவாள் செஞ்ச பழத்தை செஞ்ச பழத்தை சாப்பிட்ட பாவத்தை அன்னைக்கே கர்த்தரால் என்ன பண்ணிருக்க முடியும்? மன்னிச்சிருக்க முடியும். எப்ப? ஆண்டவரே ஆசையா இருந்துச்சு, இதை மட்டும் நீங்க தராம இருந்தீங்க, நீங்க சாப்பிட்டேன், ஏதோ ஒரு டெம்ப்டில் சாப்பிட்டேன் அப்படின்னா சரி மக விடு அப்படின்னு சொல்லி என்னமோ அவர் என்ன பண்ணிப்பாரு, அந்த பாவத்தை ஒத்துக்காம அதை இவன் மேல தூக்கி போட்டு அவன் மேல தூக்கி போட்டு கடைசியில பாவ பாவம் செஞ்ச ஆதாம் யாரை குற்றவாளியா மாத்திட்டான் தெரியுமா? தேவனை குற்றவாளியா மாத்திட்டான். ஏன் அப்படின்னா, நான் சும்மா தான் இருந்தேன், நீர் படைத்த இந்த நீங்க படைக்கலன்னா நான் ஏன் தின்றேன்ற அளவுக்கு கேஸ் யார் மேல போயிருச்சு? கடவுள் மேல கேஸ் திரும்பிருச்சு. இப்ப குற்றவாளி கூண்டுல யாரையும் கொண்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு சொல்றது புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. தப்பு செய்யறதை விட தப்பை ஒத்துக்காம இருக்கிறது தான் ஆனா இருபத்தி ஒன்னாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா அவங்க பாவம் செஞ்சாங்க. ரெண்டாவது தங்க பாவத்தை ஒத்துக்கலை. மூணாவதா அவங்க மேல சாபம் இருக்குது. பாவம், பாவத்தை ஒற்றுக்கொள்ளாத தன்மை. மூன்றாவது பாவத்துக்குரிய சாபமும் இருக்குது. அந்த நிலைமையில இருபத்தி ஒன்னாம் வசனத்துல அழகா ஒரு வார்த்தை இருக்குது. எப்படி போட்டிருக்கு வாசிங்க? தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். கையை தட்டி இயேசுக்கு நன்றி சொல்லுங்க. சிலுவை தியானத்தினுடைய முதல் அடிப்படை எங்க தான் ஆரம்பிக்கணும்னா, எனக்கு தெரிஞ்சு இங்க தான் ஆரம்பிக்கணும். சிலுவையோட கிரேஸ் ஆரம்பிக்கிற இடமே இதுதான், இந்த இடத்துல தான். பாவிகளுக்காகவும் தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்காகவும் சாபத்திலே நிரம்பி இருக்கிறவர்களுக்காகவும் எந்த பாவமே செய்யாத உள்ள இருக்கிற ஒரு ஆடு பலியானது. ஹல்லேலூயா. அவர்கள் மேல் அந்த ஆட்டினுடைய இரத்தம் நினைந்த அந்த தோல் உடைகள் போத்தப்பட்டு மேலிருந்து கீழே வரைக்கும் இரத்தத்துக்குள்ளாய் தங்களை மறைத்து கர்த்தர் வெளியே அனுப்புனார். எத்தனை பேர் புரிஞ்சுப்பா உங்களுக்கு? அவங்களை எப்படி அனுப்பியிருக்கலாம்? ட்ரெஸ் இல்லாமலே வெளியே போறான்னு அனுப்பியிருக்கலாம். ஆனா அவர் எப்படி அனுப்புறாருன்னா, இதுல தண்டனை யாருக்கு வந்திருக்கணும்? சர்ப்பத்துக்கோ இல்லை ஆதாமுக்கோ இல்லை ஏவாளுக்கோ, மூணு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தண்டனை வந்திருக்கும். ஆனா அந்த தண்டனை யாருக்குமே வந்துச்சு? எந்த தப்புமே செய்யாத ஒரு ஆட்டின் மேல் அந்த தண்டனை வந்து விழுந்தது. ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்கன்னா எது அந்த ஆடுன்றது உங்களுக்கு தெரியும். நேரம் இல்லை. உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். போதும். என்னங்க அது? உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டிய போதும். அந்த ஆட்டுக்குட்டி எப்போ அடிக்கப்பட்டுச்சான்? இந்த பிகினிங், உலகம் தோற்றம் ஆரம்பிக்கப்பட்ட போது. அதாவது உலக தோற்றத்தை நீங்க எங்க எங்க நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆதியிலே தேவன் வானத்தை பூமி படைத்தார் இல்லையா, அங்க நீங்க வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. அது உலகத்தின் தோற்றம் கிடையாது. அது உலகத்தின் பிரபஞ்சத்தை கர்த்தர் உருவாக்குனது. மனுஷன் உலகத்துல எப்ப கால் எடுத்து வச்சான்? அவனுடைய ஆரம்பம் எப்ப? உலகத்துக்கு உலகத்துக்கும் மனுஷனுக்குள்ள முதல் ஆரம்பம் எங்க வந்துச்சு? ஆ நீங்களாம் பரலோகம் போயிருவீங்க. மூணாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனம், அவர்களை கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்கள் எடுத்த உலகத்தை பண்படுத்த அவர்களை அனுப்பிவிட்டார். அந்த டைம்ல இருந்து ஒரு ஆடு இரத்தத்தோடு நனைந்திருந்தது. அந்த ஆடுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஹல்லேலூயா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆதாமுக்கும் உலகத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஏதேன் அப்படின்றது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெல்ம், அது ஒரு ஆவிக்குரிய மண்டலம். அதை யாராலையும் நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஏதேன் இப்ப யாராவது கண்ணில் பார்க்க முடியுமா? செவ்வாய் கிரகணத்துல தண்ணீர் இருக்கான்னு பாக்குறாங்க, ஆனா ஏதேன் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. ஏன் அப்படின்னா அந்த ஏதேன் அப்படின்றது இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இந்த இந்த ஆவி, இந்த இந்த மேனுவல் வேர்ல்டு கிடையாது. அது ஒரு ஆவிக்குரிய மண்டலம். அவங்க படைக்கப்பட்டு அப்படிதான் இருந்தாங்க. முதல் பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் நிர்வாணிகளாய் மாறி மாம்சத்துக்கு உட்பட்டு அந்த பாவத்தின் மாம்ச கரைகளோடு முதல் காலை எடுத்து வைத்து பூமியிலே மனிதன் தன் வாழ்க்கையை ஆரம்பித்த அந்த நாள் முதற்கொண்டு உலக தோற்றம் முதற்கொண்டு அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி. நமக்கான சிலுவையில இயேசு எப்ப அடிக்கப்பட்டாராம்? நம்ம நினைக்கிற மாதிரி எப்ப கிடையாது. இந்த ரெண்டாயிரம் கிபி ஒண்ணுல அந்த முப்பத்தி மூணுல ரோமர்களுடைய ஆட்சியில இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், தொங்கப்பட்டார். இதுக்கெல்லாம் முன்னாடி இந்த பிகினிங், நம்முடைய பாவங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போதே அதற்காய் பலியானவர் தான் நம் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இது எத்தனை பேர் புரியுது உங்களுக்கு? எந்த பாவமே செய்யாத ஒரு ஆடு, அந்த ஆட்டினுடைய மாம்சம்லாம் இப்ப எங்க இருக்குது? அந்த ஆட்டுடைய மாம்சம் எங்க இருக்குது? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் வஸ்திரம் இப்ப எங்க இருக்குது? தோல் எங்க இருக்குது? ஆதாம் ஏவாள் மேல இருக்குது. அவங்க எங்க வந்துட்டாங்க? ஏதேனை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்ப அந்த ஆட்டுக்குட்டியினுடைய மாம்சம் எங்க இருக்குது? நீங்க பரலோகம் கண்டிப்பா போயாகணும். அந்த மாம்சம் எங்க இருக்குது? ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருக்குது. தோல் இப்ப எங்க இருக்குது? ஆதாம் ஏவாள் மேல தோல் இருக்குது. அந்த ஆட்டோடைய மாம்சம் எங்க இருக்குது? ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருக்குது. ஏதேன் தோட்டத்துக்குள்ள வேற என்ன இருக்குது? ஜீவ விருட்ச கனி இருக்குது. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ இந்த தோட்டத்தின் மத்தியில் இருக்கிற. இப்ப நம்மளால ஜெயிக்க முடியுமா? அந்த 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 மாம்சத்தை போய் தொடணும்னா இடையில என்ன இருக்குது? சுடர் ஒளி பட்டயம் இருக்குது. சுடர் ஒளி பட்டயம்னா வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு கத்தியோட ரெண்டு பேர் நிக்கிறாங்க. நீங்க உள்ள வரணும்னா முதல்ல எப்படி வரணும்? வெட்டு வாங்கி அடி வாங்கி தொங்கி செத்தாதான் உள்ளவே வர முடியும். இப்ப புரியுதா இயேசு ஏன் இப்ப வர்றாருன்ட்டு? ரெண்டாம் அதிகாரம் எபிரேயர் புத்தகம் இல்ல ஒன்பது பத்து. என்றாலும் தேவனுடைய கிருபையினால் சத்தம் சத்தமா சொல்லுங்க, ஒவ்வொருவருக்காகவும் சொல்லுங்க, ஒவ்வொருவருக்காகவும், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில். அண்டர்லைன் பண்ணுங்க, என்னங்க?
ஒரு கேட் இருக்குது. எங்க? பூமியில இருக்கும் பரலோகத்துக்கும் உள்ள போக முடியாம என்ன இருக்குது? ஒரு தடை இருக்குது, ஒரு பேரிகேட் இருக்குது. ஏதேனுக்கும் மாம்ச பூமிக்கும் இடையில ஒரு ஒரு கேட் இருக்குது. பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பிரகாரத்துக்கும் சென்டர்ல ஒரு கேட் இருக்குது. உங்களுக்கு புரியுதா சொல்றதெல்லாம்? உங்களுக்கு மூணு விஷயம் பாருங்க. இயேசு கிறிஸ்து மரித்த போது நடந்த சம்பவம் என்ன? மேல இருந்து கீழே வரைக்கும் இருந்த அந்த கேட்டு, அந்த திரை ரெண்டாய், புரியுதா இல்லையா? ரெண்டா ரெண்டா கிழிஞ்சிருச்சான். அப்படின்னா இப்ப என்ன அர்த்தம்? மகா பரிசுத்த பிரதானமான ஆசாரியன் மட்டுமே போகக்கூடிய அந்த ஸ்தலத்துல இப்ப எவன் வேணா என்ன பண்ணலாம், உள்ள போகலான்ற புதிதும் ஜீவனுமான மார்க்கம். ஃபர்ஸ்ட் கேட் உடஞ்சி, அது நம்முடைய கண்ணுக்கு தெரிந்த ஏதேன் தோட்டத்துல, சாரி, அந்த ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கிற திரை. ரெண்டாவது என்னன்னா, மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டுல பாத்தீங்கன்னா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு இப்ப கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா மத்தேயு நாலாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த அதிகாரம் என் மேல இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள் அந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால பூமியில எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்குது, என் காலில் நீ என்ன பண்ணு, விழுகுன்னு ஏசப்பாட்ட சொல்றான் இல்லையா? அவர் இல்லைன்னு சொன்னாரா? இல்லை. ஆனா பட் எப்ப சிலுவையில இயேசு மரித்தாரோ அந்த டைம் அந்த வானமண்டலத்தில் இருக்கிற சகல துரைத்தன அதிகாரங்களும் உடஞ்சிச்சு. புரியுதுங்களா? அங்க ஒரு கேட் ஓபன் ஆச்சு. மூணாவதா இப்ப என்ன நடக்குதுன்னா, ஏதேனுக்கு உள்ள போகவும் அந்த மாம்சத்தை நாம் புசிக்கவும் நமக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சிருக்குது. சுடரொளி பட்டயம் என்பது பாடுகளை குறிக்கிறது, காயங்களை குறிக்கிறது. அந்த வசனத்தை முழுமையா வாசிச்சீங்கன்னா, அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவத்தினால் பூரணப்படுத்துவது அவருக்கு ஏற்றதா இருந்தது. அல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்து பூரணமான காயங்களாலும் தழும்புகளாலும் அடிக்கப்பட்டு நமக்காக பாவமில்லாதவராய் ரத்தம் சிந்தினபடியினால் நாம் இப்பொழுது ஏதேனுக்குள், பரலோகத்திற்குள், மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கக்கூடிய கிருபையை பெற்றிருக்கிறோம். இது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ஒன்னு பேதுரு ஒன்னு பத்தொன்பது போடுங்க பார்க்கலாம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையை பெற்றதினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று. நமக்கான ஒரே ஒரு மீட்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தம். அந்த இரத்தத்தினால்தான் நாம் மீட்கப்பட்டு இப்பொழுது அவருடைய வலது பக்கத்தில் உள்ள சிங்காசனத்தில் அமரவும், பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவவிருட்சத்தை புசிக்கவும், கிரீடங்களை சூட்டிக்கொள்ளவும், மகிமையுள்ள ஸ்தலத்திலே அவரோடு கூட மகிமையில் உறவாடவும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் அவருடைய சரீரத்தினாலும் நாம் ஒரு புதிய வாசலுக்குள் பிரவேசிக்க அதிகாரம் பெற்றிருக்கிறோம். இதுதான் சிலுவை தியானத்தினுடைய பேஸ்மெண்ட்.
கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. எல்லா பாவம் தான் அவரை கொன்னுருச்சு, வேற யாரும் இல்லை. பாவங்கள் தான் அவரை கொன்னுச்சு, வேற எதுவுமே கொல்லலை. பைபிள் போட்டிருக்குது, உங்கள் பாவங்களை அவரை சிலுவையில் அடித்தது. எபிரேயர் ஆறுல போட்டிருக்குது. அல்லேலூயா. நீங்க உங்க பா நம்ம பாவங்கள் தான் அவரை சிலுவையில் அடிச்சிச்சே தவிர யூதர்கள் அடிக்கல, ரோமர்கள் அடிக்கல. அல்லேலூயா. ஜஸ்ட் கண்களை மூடி நம்மளை தாழ்த்தி, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் எங்களை மூடுங்க, எங்கள் ரத்தத்தினால பரிசுத்தப்படுத்துங்க. அப்படியே என் அருமை இரட்சகருமா இயேசுவே, இந்த வேளையிலே கூட உம்முடைய மாம்சத்தையும் உம்முடைய ரத்தத்தையும் உம்முடைய மரணத்தையும் எதற்காக நீர் இந்த பூமியிலே வந்தீர், எதற்காக ஆண்டவரே நீ அடிக்கப்பட்டீர் என்பதை நாங்கள் அடிப்படையாய் புரிந்து கொண்டோம். நாங்கள் செய்த பாவத்துக்கும் அக்கிரமத்திற்கும் மீட்கும் பொருளாக உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை எங்களுக்கு தந்து அவருடைய மாம்சத்தினாலே ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்தினீர். அறுபத்தி ஒன்றாவது ஏசாயா புத்தகத்தின் பத்தாம் வசனத்தின்படி மணவாளன் மணவாட்டிக்கு அலங்கரிக்கிற ஆபரணங்களினாலே அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை எங்கள் மேல் அபகரி அந்த தரித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.